காகம் முன்னோர்கள் பித்ருக்கள் இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நல்லது செய்வாங்களா கெட்டது செய்வாங்களா, காகம் தலையில தட்டினா நல்லதா கெட்டதா? ஆன்ம சரீரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நேரத்துல காகம் நம்மளுடைய பித்ருக்களுக்கு மிகப்பெரிய டிரான்ஸ்மிட் பண்ணக்கூடிய ஒரு பறவை. எத்தனையோ பறவைகள் இருக்கு, அதுல வந்து காகம் நம்மளை காக்கும். காகம் தலையில தட்டலாமா, நல்லதா கெட்டதா? இந்த தட்டுறதுல ரெண்டு விஷயம் இருக்கு. நீ போகாத மவனே, நீ வீட்டுக்கு போயிரு, உனக்கு பிரச்சனை இருக்கு. வெளியில பயத்திலேயே நீங்க வந்து எதுவுமே நடக்கலைனாலும் பயத்திலே போனீங்கனாலே நடக்கும் ஏதாவது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நல்ல நல்ல விஷயங்களை உங்களுக்கு நாங்கள் உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு டாபிக் என்னன்னு கேட்டிங்கன்னா, காகம் முன்னோர்கள் பித்ருக்கள் இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நல்லது செய்வாங்களா கெட்டது செய்வாங்களா, காகம் தலையில தட்டினா நல்லதா கெட்டதா, இப்படி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நல்ல கேள்விகள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நடக்கும். நமக்கு அறிவுறுத்தக்கூடிய விஷயங்கள் முன்னோர்கள் தான். இதை செய், இதை செய்யாத, குலதெய்வமும் செய்யும், முன்னோர்களும் சொல்லுவாங்க. நம்மளோட பித்ருக்கள் கிட்டக்க வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ரூபத்தில் சொல்லுவாங்க, முக்கியமாக காக்கை ரூபத்தில் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, காக்கை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காக்கை அப்படிங்கிறது நம்மளை காக்கக்கூடிய ஒரு சக்தி. எவ்வளவோ பிராணிகள் வளர்க்குறோம், எத்தனையோ பேர்ட் லவர்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்துல காகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கேட்டிங்கனாக்கா, நம்மளுடைய மிகப்பெரிய நம் குடும்பத்தை காக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொறுப்பை அந்த காகத்துக்கு கொடுத்துருக்காங்க கடவுள். ஸோ எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஏன் பித்ருக்கு எவ்வளோ விஷயங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. எல்லாம் இறந்த பிறகு பார்த்தீங்கன்னா மூணு நாள் நாலு நாள் ஒரு காகம் கா ஒரு காகம் வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே நின்றுட்டு இருக்கும், சுற்றிக்கிட்டே இருக்கும். நம்ம க ஒரு வடை பாயசம் வைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு காக்காய் சாப்பிடும். ஏன் நிறைய பேர் கேட்கலாம், அது என்ன உணவு வச்சா எந்த பறவை வேணாலும் எடுத்துகிட்டு தான் போகும். முதன்மையாக பார்த்தீங்கன்னா காக்கா தானே வருது. ஆக உணவு மட்டும் கிடையாது, அதில் பெரிய ஒரு ச சங்கல்பம் உண்டு. நம்ம வைக்கக்கூடிய உணவு காகம் எடுக்கும், அவ்வளோதான். அதுதான் நம்ம முன்னோர்கள் பித்ருக்கள். அது மூலியமா ஏன் எடுக்கும் அப்படிதான், ஒரு வீட்டில் ரெண்டு அறை இருக்கிற மாதிரி காகத்துக்கு ரெண்டு அறை தலையில இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே அதோடைய உயிர் இருக்கும், இன்னொன்று காலியாக இருக்கும். ஒரு ஒரு ரெண்டு வீடு இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தவங்க ஹவுஸ் ஓனர் இருக்கிற, இன்னொருத்தவங்க டெனன்ட் வாடகை விட்ட மாதிரி. கரெக்டாக ஆன்ம சரீரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நேரத்தில் அந்த பித்ருக்கள் வரும் நேரத்தில் காகத்துக்குள்ளார நம்மளுடைய முன்னோர்கள் பித்ருக்கள் வந்து அவங்க வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு, இப்படி காகம் நல்லது செய்தா கெட்டது செய்தா அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறையவே இருக்குது. ஸோ ரெண்டுமே நடக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில அன்றாடம் நம்மளோட பித்ருக்கள் நம்மளை வந்து கண்காணிச்சுட்டே இருப்பாங்க. ஒரு குழந்தைகளை தாய் தந்தையர் எப்படி, ஒரு ஸ்டூடெண்ட்டை ஒரு வாத்தியார் எப்படி நெறிமுறைப்படுத்துவாங்க, அவங்க அடிக்கவும் செய்வாங்க, அன்பாகவும் இருப்பாங்க, சொல்லியும் தருவாங்க இல்லையா? இப்படிதான் நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கும் தெரியாமல் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதுகளை கணித்து நம்மளுடைய ஆரோக்கியத்திற்காகவும் நம் முன்னோர்களும் பித்ருக்களும் நம்மளை அழகாக மேம்படுத்தி கொண்டு போயிட்டே இருப்பாங்க. காக்கை ரூபத்தில் தான் அது நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. காரணம், இது இந்த ஸ்டோரி வந்து பெரிய விஷயமா போகும். நான் ஒரு பதிவில் வந்து காகம் ஏன் நம்ம வீட்டுக்கு வந்து இருக்கு, அந்த பித்ருக்கள் ஏன் காகத்துக்குள்ள மட்டும் டிராவல் பண்ணி வராங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ஆண்டோர்கள் அவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க. அது ஒரு பதிவாகவே நான் வந்து பின்னாடி நான் சொல்கிறேன். காகம் நம்மளுடைய பித்ருக்களுக்கு மிகப்பெரிய டிரான்ஸ்மிட் பண்ணக்கூடிய ஒரு பறவை. எத்தனையோ பறவைகள் இருக்கு, அதுல வந்து காகம் நம்மளை காக்கும், அதான் ஒரு விஷயம். ஸோ இந்த பதிவுல என்னன்னா, காகம் தலையில தட்டலாமா, நல்லதா கெட்டதா? இந்த தட்டுறதுல ரெண்டு விஷயம் இருக்கு. நீங்க எங்கேயாவது ஒரு அவசரமா போறீங்க, ரோட்ல போறீங்க, போயிட்டு இருக்கும்பொழுது உங்களுக்கு ஆபத்து வருது அப்படின்னால தட்டும், நீ போகாத அப்படின்னு சொல்லுவோம். உடனே என்ன பண்ணணும், நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ காகம் தலையில தட்டுது. சும்மா ஜென்ரலாக போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு காக்கா கூடு கட்டியிருக்கோம், நம்ம கிராஸ் பண்ணி பயந்துல தட்டுறது விஷயம் இருக்கு. நம்ம தட்டுது அப்படின்னாலே நம்ம கொஞ்சம் சுற்றி முற்றி பார்க்கணும், நம்ம பயந்துட்டுலாம் போயிடக்கூடாது. பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ரூபத்தில் பக்கத்தில் காக்கா கூடு இருக்கும். ஸோ அந்த மாதிரி பயந்துட்டு தட்டுறது ஒன்று இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் அனலைஸ் பண்ணணும். இது நார்மல் தட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கொத்திட்டு போகும் பார்த்தீங்களா, அது பயம். நீங்கள் தட்டுறதுலேயே வித்தியாசத்தை கவனிக்கணும். வந்து டக்குன்னு கொத்துது அப்படின்னா அது பயத்தில் கொத்துதுன்னு அர்த்தம். தட்டுதுங்கிறத பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா அது வலிக்கவே வலிக்காது. இப்போ அந்த சிறகை வந்து டப்பு டப்புன்னு ரெண்டு தட்டி தட்டி இருப்போம். அதுதான் உணர்த்துவது, நீ போகாத மவனே, நீ வீட்டுக்கு போயிரு, உனக்கு பிரச்சனை இருக்குது வெளியில. கொத்துது அப்படின்னு தலையில கொத்திட்டு போகுது அப்படின்னா அது பயத்துல அது கூட எங்கேயோ பக்கத்துல இருக்கும். அது வந்து பயந்துட்டு ஐயோ நம்ம குஞ்சுகளையோ முட்டையோ உடைச்சிருவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்துல கொத்துறது. இல்லைன்னா அதுக்கு முன்னாடி போனவன் எவனாவது ஒருத்தன் கல்லை விட்டு அரைஞ்சிருப்பான், இல்லைன்னா டிஸ்டர்ப் பண்ணியிருப்பான், இல்லைன்னா ஏதாவது என்ன பண்ணியிருப்பாங்க, வேற ஏதாவது லைட் லைன்மேன்ஸ் வந்து ஏதாவது இந்த கிளையை வெட்டியிருப்பாங்க. இந்த கூட்டில் பயத்துட்டு நம்ம நம்ம போகிற நேரத்தில் அது கொத்தும். அது கொத்துற ஸ்பீடை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். வந்து அவ்வளோ ஆக்ரோஷமாக வந்து கிட்ட வராமல் காக்காக்கான்னு பயங்கரமாக கத்திட்டு ஆக்ரோஷமாக அந்த கொத்தும் பயத்தில். அந்த அந்த கத்தலே வர மாதிரி இருக்கும், நம்ம தெரிஞ்சுக்கும் காக்கா எங்கேயோ கத்துதுன்னு. அதுதான் நமக்கு ஐடென்டிஃபிகேஷன். ஆனால் தட்டுறதுன்னு தெரியவே தெரியாது. நம்ம பாட்டுக்கு போயிட்டு இருப்போம், வந்து ஒரு டக்குன்னு ஒரு ஒரு வேகமாக அந்த கையை வந்து அப்படி ஒரு பஞ்ச் பண்ண மாதிரி அப்படி விறகு மட்டும் தட்டிட்டு போகும். அங்கே தான் உஷார். இதுதான் வந்து நிறுத்து, நீ போகாத, உனக்கு பிரச்சனை இருக்குது. ஸோ இது ஒன்று. தோளில் தட்டுறது பள்ளி விழுந்த மாதிரிலாம் கிடையாது. தலையில தட்டுறதை பற்றி தான் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. காகம் தலையில தட்டுது அப்படின்னா அது எப்பேற்பட்ட வேலையாக இருந்தாலும் தயவுசெய்து வீட்டில் போய் தண்ணி குடிச்சிட்டு ஒரு ஒன் ஹவராவது நீ வீட்டில் வெயிட் பண்ணிவிட்டு, ரொம்ப முக்கியமான விஷயமா இருந்தால் மட்டும் ஒரு ஒன் ஹவர் இருந்து தண்ணி குடிச்சிட்டு நம்ம நல்லா ஒரு வீட்டில் முன்னோர்களையும் பித்ருக்களையும் குலதெய்வத்தையும் வேண்டிட்டு நம்ம போகலாம். இல்லை எனக்கு எந்த முக்கியமும் வேலை இல்லை, பெரிய வேலை இல்லை அப்படின்னாக்கா நம்ம வீட்டில் இருந்துடலாம். ஸோ இது எல்லா இந்த காகம் வந்து நான் ஆஃபீஸ்லாம் போய்கிட்டே இருக்கேன், காகம் தட்டிக்கிட்டே இருக்கேன், நான் வீட்டிலே இருக்க முடியுமா அப்படின்னு கேட்கலாம். எப்பொழுதுமே காகம் தட்டாது. எப்பயாவது தட்டுறதுனால என்னைக்காவது நம்ம உடம்பு சரியில்லைன்னா லீவ் போடுறது இல்லையா, அந்த மாதிரி நம்ம காகம் தலையில் தட்டினால் இதில் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இருந்துருங்க.
ஏன்னா இது வந்து அனுபவபூர்வமாக நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ காலையில் கொத்துது, நம்ம போகும்போது காக்கா விரட்டுனுச்சு, ஒரு காக்கா என்னை எப்போ பார்த்தாலும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கு, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது அடுத்தடுத்த கதைகள் வேறு. ரெண்டு விஷயங்கள்ல காகம் தலையில் தட்டினா நல்லதா கெட்டதா அப்படின்னா இது கெட்டது தான். இதுதான் வந்து கொத்துது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அது பயத்தில் கொத்துறது. எந்த காகமும் நீங்கள் வந்து கொத்துறதை வச்சு நீங்கள் வந்து ஐயோ எனக்கு பிரச்சனை ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அதை நினைக்க வேணாம். தலையில் வந்து தட்டினா மட்டும்தான் நமக்கு வீட்டில் பத்திரமா இருக்கணும். ஒரு ஒன் ஹவர் இருந்தாலே போதுமான விஷயம்தான். ஆனால் அது ஒரு தலைக்கு போகிற விஷயமா இருந்தால் நீங்கள் வீட்டை விட்டு கிளம்பி போகலாம். அதுவும் நம்ம குலதெய்வத்தை வேண்டிட்டு நல்லா கற்பூரம்லாம் ஏற்றிட்டு வேண்டிட்டு அதுக்கப்புறம் போங்க. ஆக தலையில் தட்டினாக்கா மட்டும்தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயப்பட வேண்டிய விஷயம் இருக்கும். போகாத முன்னோர்கள் இப்படி தான் வந்து நிற்பாங்க. ஸோ அதனால் இது எல்லாரும் நிறைய பேர் கேட்குறாங்க, இது எப்போ பார்த்தாலும் இதே தட்டிக்கிட்டே தானே இருக்கும், அதனால் எங்கேயும் போக முடியாமல் இருக்குன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அதான் விஷயம். எப்போ பார்த்தாலும் தட்டாது. அப்போ பார்த்தாலும் நீங்கள் போகும்போது தான் ஒரு ஏரியாவில் தட்டுதுன்னா நான் சொல்கிற மாதிரி ஏதாவது கூடுகள் ஏதாவது கலைக்கப்பட்டிருந்தால் அது தட்டும். அது நீங்கள் பார்த்தாலே தெரியும்னா டெய்லி இதை தட்டுதுன்னு நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சால் அங்கே காக்கா கூடு இருக்கும். எப்பயாவது நடக்குது பார்த்தீங்களா ஒரு நிகழ்வு, எப்பயாவது நம்ம போகும்போது தட்டுது, அதெல்லாம் மட்டும்தான் வீட்டில் இருக்கணும். இதுக்கான பரிகாரம் என்ன? தட்டிடுச்சு என்ன பண்ணலாம்? அதான் நீங்கள் ஒன்று வெளியில் போகாமல் இருந்துக்கோங்க, இது சேஃப்டிக்கு. இதுக்கு பரிகாரம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் பச்சை கற்பூரம். அவ்வளோ ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் போயிட்டு வீட்டில் கண்டிப்பாக குளிச்சிடணும், அதுதான் முக்கியம். எல்லாரும் கேட்குற விஷயம் இதுக்கு பரிகாரம் என்ன? ஓகே நம்ம போகல போகல அது என்னோட என் தனிப்பட்ட கருத்து. இந்த காகம் தலையில் தட்டிடுச்சு இல்லை கொத்திடுச்சு, என்ன பண்ணலாம்? அதுதான் பரிகாரம். நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ஒரு பக்கெட் எடுத்துக்கோங்க. பக்கெட்டில் பச்சை கற்பூரம் கொஞ்சம் நுணி நுணுக்கி போட்டுக்கோங்க. சீரகம் கொஞ்சம் நுணுக்கி போட்டுக்கோங்க, அவ்வளோதான். என்னடா குழம்பு வைக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லாதீங்க. அகத்தை சீர் செய்வது உள்ளே எடுத்தால் மட்டும் கிடையாது, ஜீரகம் எப்பேற்பட்ட நெகட்டிவ் எனர்ஜியும் சீரகம் சரி பண்ணும். ஒன்றுமே இல்லை, ஒரு சீரகத்தை நல்லா என்ன பண்ணுறீங்க, ஒரு கைப்பிடி எடுத்து உச்சந்தலையில் கொஞ்ச நேரம் கையில் வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் எடுத்து பாருங்கள், உங்கள் உடம்புல ஒரு ஃப்ரீக்குவன்சி ஏதோ ஃப்ரீயான மாதிரி இருக்கும். லெமனுக்கு, சீரகத்துக்கு, வேப்பிலைக்கு, இது படிகாரத்துக்கு, கிறிஸ்டல்ஸ்க்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு வகையான ஒரு வைப்ரேஷன் உண்டு. அப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்குது, ஜீரகம் இருக்குது, அப்படியே குழம்பு வச்சிட வேண்டியதானே அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஆனால் சீரகத்திற்கு அதான் சொல்லியிருக்காங்க, ஆதி முதல் அந்த வரை, உச்சி முதல் பாதம் வரை. அதே சீரகத்தை கொஞ்சம் கையில் எடுத்துட்டு தொப்புள்ள சாப்பிட்டாலே அவ்வளோ நல்லது, குளிர்ச்சி. கொஞ்சம் தொப்புள்ள கொஞ்சம் நேரம் வச்சு பாருங்க, உங்களுடைய நாடிகளை சுத்தம் செய்யும் சக்தி சீரகத்திற்கு உண்டு. ஸோ அதனால தான் பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டிங்கனாலே போதுமான விஷயம். கிளென்சர் கொஞ்சோண்டு ரெண்டு மூணு சட்டிகை மஞ்சள், லேடிஸாக இருந்துச்சுன்னா மஞ்சள் போட்டுக்கலாம். லேடிஸ் அது வந்து சில பேர் சொல்லுவாங்க எனக்கு வந்து மஞ்சள்லாம் எனக்கு பிடிக்கலன்னா மஞ்சள்ங்கிறது வந்து ஒரு சேஃப்டிக்கு போட்டுக்கோங்க லேடிஸ்னால். ஆக முக்கியமான இன்க்ரீடியன்ட் சீரகமும் பச்சை கற்பூரம் தான். ஸோ இதை எடுத்தாலே போதும். இதுக்கு வந்து வேறு எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும்? பள்ளி விழுந்தாலும் இதை செய்யலாம். பள்ளி விழுந்துருச்சு, சொல் வந்துருச்சு, எனக்கு பயமாக இருக்கான்னு அது அர்த்தம் புரியல, நீ எதுவாக இருந்தாலும் ஒரு ஒரு விஷயம் கிளென்ஸ் ஆகணும் அப்படின்னு நினச்சாலே இந்த பச்சை கற்பூரம் சீரகம் சும்மா ஜஸ்ட் அப்படியே இந்த ஜீரகத்தை கையில் வச்சுக்கோங்க, தண்ணியில் அப்படியே கசக்குங்க, அப்படியே அவ்வளோதான், அதை எக்ஸ்ட்ராக்ட் ஆகிடும். பச்சை கற்பூரம் அதே மாதிரி தான் கசக்குங்க போதும், அவ்வளோதான். இந்த தண்ணியை குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் போகணும்.
எமர்ஜென்சியாக போய் ஆகணும், வேறு வழி இல்லைன்னா இது இப்படி பண்ணிட்டு போயிடலாம். இல்லைன்னா முக்கியமாக எனக்கு எந்த வேலையும் இல்லைன்னா வீட்டிலேயே உட்காந்துங்க, ஜாலியாக உட்காந்துக்கோங்க. ஒரு நாள் லீவ் போடுறதுனால தப்பே கிடையாது, குடிமொழிக்கு போகாது. நடக்குதா நடக்கலையாங்கிறது அடுத்த விஷயம். ஆக மனம் என்ற பயம் இருக்கு இல்லையா, நிறைய பேர் கேட்டதுனால சொல்கிறேன். பயத்திலேயே நீங்கள் வந்து எதுவுமே நடக்கலைனாலும் பயத்திலே போனீங்கனாலே நடக்கும். ஏதாவது சொல்லுவாங்க, தம்பி முட்டையை உடச்சிடாத, பத்திரமா கொண்டு போன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவன் சொல்லாமல் போனால் கூட பரவாயில்ல, அழகாக கொண்டு வந்து சேர்த்துருவான். ஒரு பையன்கிட்ட கடையில் காசு கொடுத்து முட்டை வாங்கிட்டு வான்னு சொன்னோம்னா ஆட்டோமேட்டிக்காக தம்பி நீ போயிட்டு சேஃபாக வந்துருன்னு சொன்னால் அழகாக கொண்டு வந்துடுவான். உடச்சிடாத உடச்சிடாத உடச்சிடாதுன்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா ஐயோ உடைக்க அந்த கான்சன்ட்ரேஷன்லேயே சொன்னாங்களே சொன்னாங்களேன்ட்டு ஆட்டோமேட்டிக்காக பயத்திலே உடச்சிருவாங்க. அதே மாதிரி தான் பரிகாரங்கள் ஒரு பக்கம் பெரியவர்கள் சொன்னாலும் நம்ம விஷயத்தில் பயம்ன்ற விஷயமும் உள்ளுக்குள்ளே கலந்து ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ சைக்காலஜிக்கலாகவும் நான் சொல்லுறேன். அதே மாதிரி இதுமாரி காகம் தட்டினா பயத்திலே இருக்க போகிறாங்க, ஐயோ காகம் தட்டிடுச்சு, எல்லா சிந்தனையுமே அதுக்குள்ளேயே இருக்கும் பொழுது என்ன, ஒரு டிரைவ் போனும் போது ஏதாவது மிஸ்கிட்டே இருக்கும், ஆக அப்பவே காகம் தட்டுனுச்சுன்னு அந்த சைக்காலஜிக்கலும் நடக்கும். ஆனால் அதே மாதிரி காகம் தட்டி உன்னை நிறுத்தின விஷயங்களும் இருக்கும். அதனால ஏன் அந்த ரிஸ்க் எடுக்கணும்னா வீட்டில் இருங்க, இல்லை போயே ஆகணும் அப்படின்னா நான் சொல்கிற மாதிரி இந்த பரிகாரம் பச்சை கற்பூரம், இல்லைன்னா வீட்டில் இல்லையா பூங்கற்பூரம், வீட்டில் இருக்கிற கற்பூரம் கொஞ்சோண்டு, கொஞ்சம் ஜீரகம் கண்டிப்பாக வீட்டில் இருக்கும், போட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு நல்லா குளிச்சுட்டு குலதெய்வத்தை வேண்டிட்டு நான் அந்த மாதிரி போகிறேன், எனக்கு ஒரு சிக்னல் கொடுத்துருக்கிறீங்க, பட் இருந்தாலும் நான் போக வேண்டிய கட்டாயம் இருக்குது, நான் போயிட்டு வரேன், கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்கன்னு சொன்னால் ஓரளவு சேஃபாக போயிட்டு வந்துடலாம். ஏன்னா நம்ம பரிகாரம் பண்ணிட்டு தான் போகிறோம். ஸோ இது சைக்காலஜிக்கலாகவும் நடக்கும், நான் சைக்காலஜிக்கலாகவும் நடக்கும். அதனால் பயந்துக்கிட்டும் போயிட்டு நம்ம போய் நான் சொல்கிற மாதிரி முட்டுறதும் உண்டு, நேச்சுரலாகவே போய் முட்டுறதும் உண்டு. இது மாதிரி சில விஷயங்களை ஐடென்டிஃபை ஆகி நம்ம முன்னோர்கள் சொன்ன விஷயங்களும் இருக்குது. அதனால தான் நம்ம ஒரு நாள் என்றைக்குமே நிதானமாக, இது எப்பொழுதுமே நடக்க போதா இல்லை, எப்பயாவது நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அதனால நம்ம அந்த குழப்பிக்கவே தேவையில்லை. போப்பா வீட்டிலே இருந்துடலாம், ரெஸ்ட் எடுத்த மாதிரி இருக்கும், உடலுக்கு ரெஸ்ட்டாக இருந்த மாதிரி இருக்கும், மைண்ட் ரெஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ வேலைகள் டெய்லி செஞ்சுட்டு இருப்பீங்க, ஒரு நாள் ரெஸ்ட்டாக இருந்துட்டு போகுது, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஆக நீங்கள் எந்த ப்ளஸ்ஸாகவும் எடுத்துக்க வேண்டாம், மைனஸாக எடுத்துக்க வேண்டாம். இதுக்கு நடுநிலையாக ஒரு பரிகாரத்தையும் சொல்லிட்டாங்க. சைக்காலஜிக்கலாகவும் நீங்கள் போய் போய் மன குழப்பத்திலே போக தேவையில்லை. ஏன்னா தொன்று தொட்டு அந்த காலத்தில் சொல்லிட்டாங்க, காக்கா தலையில தட்டினா ஆகாது, பத்திரமா வீட்டில் இரு. ஸோ இதுவும் பதிஞ்சு போன விஷயம். முன்னோர்கள் இப்படி தான் சொல்லுவாங்க, காக்கா ரூபத்தில் தான் வந்து நிறுத்துவாங்க. அப்போது கொஞ்சம் அவங்க பேச்சையும் கேட்கணும், சைக்காலஜியும் கேட்கணும். ஆக மொத்தத்தில் பரிகாரமும் சொல்லிட்டேன், நான் பரிகாரமும் சொல்லிட்டேன். இது அவங்களுடைய மனம் நிலை பொறுத்திருக்கிறது. ஆக இதுக்கு மட்டும்தான் நான் இந்த மாதிரி சொல்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் பரிகாரம் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று, முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் என்னடா இப்படியும் சொல்கிறீங்க இப்படியும் சொல்றீங்க நினைக்க வேண்டாம். இந்த காகம் தட்டுவதற்கு மிக முக்கியமான காரணம் உண்டு. ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. அதனால தான் அதிகமாக போகணுமா அவசரமாக போகணுன்னா இந்த மாதிரி பண்ணிட்டு போவாங்க. இல்லைன்னா வீட்டில் ரெஸ்ட் எடுக்கிறது நல்லது, காகம் தட்டினால் மட்டும். நல்ல நல்ல பதிவுகள் உங்களுக்கு வந்து சேரும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.